கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாமுடைய தகப்பனாகிய தேராகு கல்தேயர் தேசமாகிய ஊர் என்னும் பட்டணத்திலிருந்து அவன் புறப்பட்டு கானானை நோக்கி செல்கிறான். அவ்விதமாக அவன் செல்கிற வழியிலே ஆரானிலே அவன் தங்கியிருக்கிறான். அவன் ஆரானிலே தங்கியிருக்கும் பொழுது அங்கே அவன் மரணமடைகிறான். அதன் பிற்பாடு தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து அவர் சொல்கிறார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் இவ்விதமாக ஆபிரகாமோடு பேசின பிற்பாடு ஆபிரகாம் அங்கே இருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்கு செல்கிறான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தி ஐந்து வயதுள்ளவனாயிருந்தான். அருமையான தேவ ஜனமே, நாம் இங்கே பார்க்கிறோம், அவன் கானான் தேசத்தை நோக்கி புறப்பட்டு சென்ற பொழுது வழியிலே ஆரானிலே தன்னுடைய தகப்பன் மரித்து போகிறான். அந்த வேளையிலே தேவன் ஆபிரகாமோடு கூட பேசுகிறார். அவனுக்கு அப்பொழுது வயது எழுபத்தி ஐந்து. அவனுக்கு சாரா என்கிறதான மனைவி இருக்கிறாள். அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அவனுக்கு அவன் தகப்பனை இழந்து விட்டான். அவனுக்கு மனைவி இருக்கிறாள், ஆனால் கூட மனைவிக்கு பிள்ளை இல்லாது இருக்கிறது. தேவன் இங்கே சொல்கிறார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்கிறார். அருமையானவர்களே, இங்கே பார்க்கிறோம், தகப்பன் இல்லை, பிள்ளை இல்லை. இப்பொழுது தேசத்தை விட வேண்டியது இருக்கிறது, அவனுடைய இனத்தையும் விட வேண்டியதாக இருக்கிறது, தகப்பனுடைய வீட்டையும் விட்டு விட்டு அவன் புறப்பட வேண்டியதாக இருக்கிறது. தேவன் அவனுக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி அங்கே தேவன் அவனோடு பேசுகிறார். விதமாக தேவன் அவனோடு பேசும் பொழுது தேவன் அவனுக்கு சொல்கிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொல்லி அங்கே தேவனாய் கர்த்தர் அவனுக்கு சொல்கிறார். சந்ததி இல்லாது இருக்கிறது, பிள்ளை இல்லாது இருக்கிறது, தகப்பனுடைய வீட்டை விட்டு விட்டு கிளம்பி புறப்பட வேண்டியதாக இருக்கிறது, சொந்த இனத்தை விட்டு விட்டு புறப்பட வேண்டியதாக இருக்கிறது, தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட வேண்டியதாக இருக்கிறது, தன்னுடைய தேசமாகிய கல்தேய தேசத்தை விட்டு அவன் புறப்பட வேண்டியதாக இருக்கிறது. தேவன் அவனுக்கு இன்னும் கானான் என்கிறதான தேசத்தை காண்பிக்கவில்லை. ஆனாலும் கூட நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி தூர தேசத்தை அவனுக்கு காண்பித்து, தூரத்தில் இருக்கிற தேசத்தை அவனுக்கு போ என்று சொல்லி அவனுக்கு தேவன் அவனோடு கூட பேசுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி என்னுடைய வருங்கால சந்ததியை குறித்தும், என்னுடைய வருங்கால என்னுடைய எப்படி நடக்க வேண்டும் என்ப என்பதை குறித்தும், என்னுடைய சந்ததி எவ்வளவு பெருக்கமாக இருக்கும் என்பதை குறித்தும் தேவன் அங்கே அவனுக்கு சொல்கிறார். இவை எல்லாவற்றையும் அவன் தன்னுடைய கண்களால் காணக்கூடாது இருந்தது. ஆனாலும் கூட அவன் தேவனை விசுவாசித்தான். தேவனை விசுவாசித்து அவன் இங்கே இருந்து புறப்பட்டு செல்கிறான். அங்கே தன்னுடைய மனைவியும் தன்னுடைய சகோதரனுடைய குமாரனாகிய லோத்துவையும் அவன் அங்கேருந்து அழைத்து கொண்டு அவன் கானானை நோக்கி புறப்பட்டு செல்கிறான். அருமையானவர்களே, இவ்விதமாக தேவன் ஆப் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள்.
ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களிலே நாம் இவைகளை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக அவர்கள் கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்தார்கள். அவன் கானான் தேசத்திலே அங்கே போய் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அந்த தேசத்திலே இருந்தார்கள். அருமையான தேவ ஜனங்களே, தேவனாய் கர்த்தர் ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகு மரித்த பிற்பாடு அவனுக்கு முதலாவதாக அங்கே ஆரானிலே அவனுக்கு தரிசனமாகிறார். தேவன் முதலாவதாக ஆரானிலே அவனுக்கு தரிசனமாகி அவனை அங்கே இருந்து புறப்பட்டு கானானுக்கு போ என்று சொன்ன பொழுது அவன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தான். அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். அவன் தன்னுடைய மனைவியும் லோத்துவையும் கூட்டிக் கொண்டு அங்கே இருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்கு அவர்கள் வந்து சேர்கிறார்கள். இது முதலாவதாக தேவனை அவனை சந்தித்த முதலாவது சந்திப்பாகும். அடுத்ததாக இவன் கானான் வந்து சேர்கிறான். கானான் வந்து சேர்ந்த பொழுது அவனுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதாகிறது. ஆரானிலே அவன் புறப்பட்ட பொழுது அவனுக்கு வயது எழுபத்தி ஐந்து. இப்பொழுது அவன் கானானுக்கு வந்து சேர்கிறான். அங்கே கர்த்தராகிய தேவன் அவனுக்கு இரண்டாவது முறை அங்கே அவனுக்கு தரிசனமாகிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். அருமையான தேவ ஜனமே, இந்த ஆபிரகாம் தேவனுக்கு பலிபீடத்தை கட்டுகிறான். இவனை தேவனை தொழுது கொள்கிறவனாக காணப்படுகிறான். இவன் தேவனோடு கூட உள்ள ஐக்கியத்தை அவன் எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறவனாக காணப்படுகிறான். அவன் தேவன் அவனோடு கூட பேசுகிறார். இந்த ஆபிரகாம் தேவனோடு கூட பேசுகிறான். அவர் சொல்கிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். இது அவனுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தம். இவன் தேவனை அறிந்திருந்தபடினாலே அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறான். வானத்தை பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி இவன் அவர் அவரை குறித்து அறிந்திருந்தபடினாலே அவருடைய வார்த்தையை விசுவாசித்தான். எல்லாவற்றையும் தேவனாலே செய்யக்கூடும் என்று சொல்லி அவன் விசுவாசித்தான். ஆகவே இவன் கானானுக்கு வந்தவுடனே அங்கே அவன் அங்கே தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். இவ்விதமாக கானானுக்குள்ளே பிரவேசித்து அங்கே அவனுக்கு ஒரு தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அருமையானவர்களே, அவன் முதலாவது ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அந்த இடத்திலே தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். அடுத்ததாக அங்கே இருந்து அவன் புறப்பட்டு பெத்தேலுக்கு கிழக்கே இருக்க மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். விதமாக இரண்டாவது முறையும் அவன் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான், கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொண்டான் என்று இங்கே பார்க்கிறோம். இவன் தேவனோடு கூட உள்ள ஐக்கியத்தை அவன் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறான். தேவனுடைய வார்த்தை இருதயத்தில் வைத்து அதை விசுவாசித்து அவன் தேவனுக்கு பலிபீடத்தை கட்டி தேவனுக்கு நன்றி செலுத்தத்தக்கதாக, தேவனை ஆராதிக்கத்தக்கதாக, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளத்தக்கதாக அந்த இடத்தை பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் என்று நாம் இங்கே பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் இவ்விதமாக பார்க்கிறோம். இந்த ஆபிரகாம் கானானுக்கு வந்து விட்டான். கானான் தேசத்திலே அவன் வந்து அங்கே பலிபீடத்தை கட்டி அங்கே இருக்கும் பொழுது அங்கே பஞ்சம் உண்டானபடினாலே அவன் எகிப்துக்கு புறப்பட்டு செல்கிறான். எகிப்துக்கு புறப்பட்டு சென்று அங்கே சில காலங்கள் தங்கியிருந்து விட்டு மீண்டுமாக எகிப்தை விட்டு எகிப்தின் தென் திசையிலே அவன் வந்து காணப்படுகிறான். அங்கே அவன் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளையுடைய சீமானாயிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக அவன் எழுபத்தி ஐந்தாவது வயதிலே அவன் ஆரானிலிருந்து புறப்பட்டு வருகிறான். தொண்ணூற்றி ஒன்பதாம் வயதிலே கானான் தேசத்துக்கு வருகிறான். வந்து அங்கே இருந்து கானானிலே பஞ்சம் ஏற்பட்டபடினாலே எகிப்துக்கு சென்றுவிட்டு எகிப்திலிருந்து தென் திசைக்கு வந்து சேர்கிறான். இந்த இருபத்தைந்து காலங்களாக அவன் சம்பாதித்த ஆஸ்தியும் மிருக ஜீவன்களும் பொன்னும் வெள்ளியுமாக அவனுடைய ஆஸ்தி மிகுந்த ஆஸ்தியாய் காணப்பட்டது. அவன் சீமானாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். தேவனை விசுவாசித்தான், அவன் இப்பொழுது சீமானாய் காணப்படுகிறான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொண்டான் என்று பார்க்கிறோம். மூன்றாவது முறையாக அவன் தான் உண்டாக்கின பலிபீடத்துக்கு சென்று அந்த ஸ்தலத்துக்கு சென்று அங்கே அவன் தேவனை தொழுது கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக ஆரானிலிருந்து புறப்பட்ட ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளையுடையவனாக காணப்பட்டான். சீமானாயிருந்தான். அவன் அவ்விதமாக அவன் சீமானாய் காணப்பட்டும் அவன் தேவனை விடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அவன் அங்கே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். கத் ஆபிரகாம் கர்த்தரை விட்டு விடாதபடிக்கு தேவனை எப்பொழுதும் பற்றி பிடித்து கொண்டவனாக பற்றி கொண்டவனாக காணப்படுகிறான். ஆனாலும் கூட இன்னும் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. இப்பொழுது அவனுடைய வயது தொண்ணூற்றி மூன்று. இவ்விதமாக காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு மூன்றாம் விசை உண்டாகி அவர் ஆபிரகாமை நோக்கி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆதியாகமம் பதினைந்து அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரையுள்ள வசனங்களில் இதை வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மூன்றாவது முறையாக கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர் ஆபிரகாமை, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆக இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் ஆபிரகாமோடு பேசுகிறார், ஆபிரகாம் தேவனோடு கூட பேசுகிறான். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். இங்கே நாம் பார்க்கிறோம், இன்னும் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாதிருக்கிறது. தேவன் அவனோடு கூட பேசும் பொழுது இவன் தேவனிடத்தில் கேட்கிறான், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியாசார் என் வீட்டு விசாரணை கர்த்தனாயிருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அவன் கர்த்தரை சந்திக்கிற சந்தர்ப்பத்திலே அவன் கர்த்தரிடத்திலே தன் விண்ணப்பத்தை வேண்டுதலையும் கேட்கிறான், விசுவாசிக்கிறான். அதோடு விட்டு விடவில்லை. தேவன் அவனோடு பேசும் பொழுது அவன் தேவனிடத்திலே கேட்கிறான், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, நீ சொல்லி இருபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன, நான் நீர் சொன்ன பிரகாரமாக நான் என்னுடைய சொந்த தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு வந்திருக்கிறேன். இது நான் அறியாத தேசமாக இருக்கிறது. ஆனாலும் கூட எனக்கு ஆஸ்திரியும் ஐஸ்வர்யமும் மிகுந்திருக்கிறது, சீமானாய் காணப்படுகிறேன். கர்த்தாவே, நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர், ஆனாலும் கூட இன்னும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் புத்திர சந்தானம் காணப்படவில்லை என்று சொல்லி அவன் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியான் என்று சொல்லி இப்பொழுது இங்கே நாம் பார்க்கிறோம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். பிரியமான தேவஜனமே, ஒன்றுமில்லாமல் இருந்து சகலத்தை உருவாக்குற தேவன் ஆபிரகாமுடைய விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்து அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் தன்னுடைய சொந்த தேசத்தையும் சொந்த ஜனத்தையும் விட்டு புறப்பட்டு வந்த பொழுது தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவனை ஆசீர்வதிக்கவில்லை. ஆனாலும் கூட அவன் பொறுமையோடு காத்திருக்கிறான். இருபத்தி ஐந்து வருடங்கள் பிற்பாடு மீண்டுமாக அதே தேவனாய் கர்த்தர் அவனுக்கு மீண்டுமாக சொல்கிறார். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். அருமையான தேவ ஜனமே, தேவன் தான் சொன்னதை நிச்சயமாகவே செய்கிறார். அவர் மனமாற மனிதன் அல்ல, அவர் கர்த்தராயிருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே இந்த ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் வயது முதிர்ந்தவர்களாக காணப்பட்டாலும் கூட தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி அவன் தேவனை விசுவாசித்து அவன் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக பொறுமையோடு காத்திருக்கிறான். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாய் எண்ணினார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார். பிள்ளை இல்லாதிருந்தது, ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் இல்லாதிருந்தது. தேசத்தை விட்டு அவன் புறப்பட்டு சென்றான். தான் அறியாத தேசத்தை நோக்கி அவன் புறப்பட்டு சென்றான். தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தான். அவனுக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. அவன் அந்த நீதியின்படி அவனுக்கு பிள்ளை இல்லாதிருந்தாலும் கூட அவன் விசுவாசித்து சென்றான். அந்த நீதி அவனை நடத்தி சென்றது. அவனுக்கு பிள்ளை உண்டாயிற்று. ஈசாக்கு என்கிறதான ஒரு குமாரன் அவனுக்கு கொடுக்கப்பட்டான். அந்த ஈசாக்கில் ஈசாக்கு மூலமாக யாக்கோபு என்னும் சொல்லி ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டான். யாக்கோபு ஏசா என்று இரண்டு குமாரர்கள் கொடுக்கப்பட்டும் கூட யாக்கோபை தேவன் ஆசீர்வதித்தார். அவன் மூலமாக இஸ்ரவேல் என்கிற சந்ததி உண்டாயிற்று. அவர்கள் பலுகி பெருகி தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். கானான் தேசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வாக்குத்தத்தம் பண்ணினதை தேவன் அவனுக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்து ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுத்தார். ஆபிரகாம் விசுவாசித்தான், அவனுக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணி தன்னுடைய சொந்த ஜாதியாக அவர் தமக்கென்று வைத்து கொண்டார்.
விதமாக நாம் பார்க்கிறோம். இங்கே ஆபிரகாமுடைய சிறந்த குணங்களை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு இருந்த அந்த அற்புதமான அருமையான அந்த குணங்கள் என்னவென்றால், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், அவன் பொறுமையோடு காத்திருந்தான். தேவன் காண்பித்த இடங்களுக்கு சென்று அவருக்கு பலிபீடங்களை கட்டினான், தேவனுக்கு பலிகளை செலுத்தினான், தேவனை தொழுது கொண்டான். தேவனிடத்தில் பிள்ளை இல்லாதிருக்கிறான் இருக்கிறேனே என்று வேண்டிக் கொண்டான். தேவனோடு உள்ள ஐக்கியத்தை அவன் பாதுகாத்து அதை காத்து கொண்டான். அவனோடு தேவன் பேசினார், தேவன் அவனோடு பேசினார். ஆபிரகாம் தேவனோடு பேசினான். தேவன் அவனோடு பண்ணின உடன்படிக்கையின்படி அவனுக்கு ஒவ்வொரு குமாரனை கொடுத்தார். இவ்விதமாக அவன் ஜாதிகளுக்கு தலைவனானான். கானான் தேசத்தை அவன் சந்ததியார் இஸ்ரவேலர் சுதந்திரித்துக் கொண்டார்கள். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு விதமாக எல்லா ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் பிள்ளைகளையும் பிள்ளையுடைய பிள்ளைகளையும் அவர்கள் கொடுத்து நிச்சயமாகவே ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவன் சொன்ன ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் சந்ததியை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிக்க தேவனாயிருக்கிறார். இந்த வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறார். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.